அனைவருக்கும் வணக்கம். இலங்கையை சேர்ந்த மனோகரன் அப்படின்ற ஒரு நபர் வந்து மரைன் இன்ஜினியராக வந்து கப்பலில் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. இவர் வேலை பார்க்கக்கூடிய கப்பல் வந்து இலங்கையிலேருந்து மும்பை துறைமுகத்துக்கு வந்து போகுது. ஸோ மும்பை துறைமுகத்தில் போனதுக்கப்புறம் அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்கு போகிறாரு. சர்ச்சுக்கு போன உடனே அங்கே வந்து ஒரு பொண்ணை பார்க்குறாரு, அழகான ஒரு பொண்ணை பார்க்குறாரு. ஸோ பார்த்த உடனே அவருக்கு வந்து அந்த பொண்ணை வந்து பிடிச்சி போகுது. ஸோ அந்த பொண்ணோட பேர் வந்து ரீட்டா. நேரடியாக போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஓப்பனாக கேட்குறாரு. இந்த பொண்ணு வந்து எதுவாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா மனோகர் வந்து அவங்க ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணி நேராக குடும்பத்தோடு வந்து பொண்ணு கேட்குறாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா பொண்ணு கொடுக்குறேன்ட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வந்துட்டு நல்லா பிரம்மாண்டமாக அதே சர்ச்சில் பார்த்தீங்கன்னா 1998 செப்டம்பர் 12ஆம் தேதி வந்துட்டு மேரேஜ் நடக்குது. கொஞ்ச நாள் வந்து மும்பையில இருந்து இவங்க எல்லாம் ஹனிமூன் எல்லாம் முடிச்சுட்டு சுற்றி பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா செப்டம்பர் 20ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மனோகரும் இந்த ரீட்டா ரெண்டு பேருமே வந்து மனோகரோட சொந்த ஊரான இலங்கைக்கு கிளம்பி வராங்க. அக்டோபர் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்துட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து கிளம்பி போகிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய காக்கா தீவு அப்படின்ற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போகிறாங்க. ஏன்னா அந்த காக்கா தீவில் வந்துட்டு ரொம்ப இயற்கை வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும் அந்த இடம். அதனால் வந்துட்டு இந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி ஈவினிங் ஒரு 6 மணி இருக்கும் அந்த டயத்துக்கு வராங்க. வந்துட்டு இவங்க வந்துட்டு பீச்சில் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் வந்து இந்த சூரியன் மறையிறதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வரலான்னு சொல்லி நடந்து வராங்க. இவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வந்துட்டு இருக்காங்க பசங்க. இந்த 4 பேரை இவங்க வந்து கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணும்போது அந்த 4 பேர்த்தில் ஒருத்தன் என்ன பண்ணுறானாக்கா இந்த ரீட்டாவோட கையை பிடிச்சி இழுக்கிறான். கையை பிடிச்சி இழுக்கவும் இந்த மனோகருக்கு வந்து கோவம் வந்து திட்டுறாரு. திட்டிட்டு உடனடியாக தன்னோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. ஏன்னா அவங்க வந்து தப்பான பசங்களாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை எதுவும் வேண்டாம்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி வர்றாரு. இவங்க முன்னாடி மறுபடியும் போய்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் பின்னாடியே வந்துட்டு அந்த பசங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒருத்தன் வந்து மறுபடியும் வந்து ரீட்டாவோட கையை பிடிக்கிறான். மீதி இருக்கக்கூடிய நபரில் 2 பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த மனோகரை போட்டு பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. இந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அடிக்கிறதுல ஒருத்தன் என்ன பண்ணுறானாக்கா மனோகரோட நெஞ்சு, கை, கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் மனோகரோட அந்தரங்க உறுப்பையும் பார்த்தீங்கன்னா அவன் வந்து கடிச்சு வச்சுட்டான். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கரமாக தாக்குறாங்க. இந்த மாதிரி அடி வாங்கிட்டு இருக்கும்போதே அவர் வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது இந்த ரீட்டாவை ஃபஸ்ட்டு வந்து கையை பிடிச்சி இழுத்தான். அவன் 2 பேருமே வந்து ஆளை காணாம். பதறி போன இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த 2 பேர்கிட்ட இருந்து உடனடியாக எஸ்கேப் ஆகி உடனடியாக வீட்டுக்கு ஓடியாராரு. வீட்டுக்கு வந்துட்டு தன்னோட அப்பா கிட்ட வந்துட்டு நடந்த சம்பவம் எல்லாமே சொல்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர். ஸோ நடந்த எல்லா சம்பவத்தையும் சொல்லவும் உடனடியாக அவர் என்ன பண்ணுறாருன்னா போலீஸுக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாரு. போலீஸும் உடனடியாக வந்துட்டு ஸ்பாட்டுக்கு வராங்க. இந்த ஸ்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மோப்ப நாயோட வர்றாங்க. ஆனால் ஸ்பாட்டில் என்ன கிடக்குதுன்னா இந்த மனோகரோட வந்து ட்ரெஸ்ஸும் அந்த ரீட்டாவோட செருப்பு 2 மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஒரு தடயமும் கிடைக்கவே இல்லை. மோப்ப நாயாலையும் வந்துட்டு இந்த ரீட்டா எங்கே போனாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. இது வந்து மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வேறு எந்த தடயமும் வந்து போலீஸுக்கும் கிடைக்க கிடையாது.
அந்த ரீட்டாவை கூட்டிகிட்டு போனவனுங்க எங்கே கூட்டி போனானுங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த பிளேஸ் இருந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அது நிறைய மரங்கள்லாம் இருக்கிறதுனால எங்கே மறைஞ்சிருந்தாலும் கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்பவே வந்து ரிஸ்க்கான ஒரு இடம் தான். கண்டுபிடிக்கவே முடியாதனால போலீஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க ஸ்டேஷனுக்கு. இவங்க வந்து மறுபடியும் தேடிட்டு இருக்கும்போது, அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி தேடிட்டு இருக்கும்போது இந்த 4 பேரில் ஒருத்தன் லட்சுமணன் அப்படின்ற ஒருத்தன் வந்து போலீஸ்கிட்ட மாட்டுறான். உடனடியாக அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவன் சொன்னது என்னன்னாக்கா, நாங்கள் 4 பேர் வந்தது உண்மைதான், அதில் ஒருத்தன் வந்து அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுக்கும் போதே நான் வந்து பதறி போய் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே நான் அந்த 4 பேரோட வந்துட்டு நான் ஆளே இல்லை, இங்கே நடந்த பிரச்சனை எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவன் சொல்லியிருக்கான். மீதி 3 பேர் எங்கே என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அதில் மீதி 3 பேரோட பேர் வந்து ஒருத்தன் பேர் வந்து அஜித், இன்னொருத்தன் பேர் வந்து பசில், இன்னொருத்தன் பேர் வந்து ஆசிரி. இந்த 3 பேரும் வந்துட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். இந்த லட்சுமணன் வந்து அரெஸ்ட் பண்ண அன்னைக்கே, அதாவது அக்டோபர் 12ஆம் தேதியே வந்துட்டு இந்த பசில், ஆசிரி அப்படின்ற இந்த 2 பசங்களையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த அஜித் அப்படின்றவன் வந்து ஆளக்கானா மிஸ் ஆகிட்டான். மறுபடியும் வந்து போலீஸ் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. தேடிக்கிட்டே இருக்கும்போது அக்டோபர் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த அஜித்தையும் வந்துட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த 3 பேருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு சொல் பேச்சு கேட்காம நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஒன்றா கேங்காக தெரிகிற பசங்களாக இருந்திருக்காங்க. அதாவது சம்பாதிக்கக்கூடிய காசு எதுவுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொடுக்காம சரக்கு அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு அடங்காமல் கிட்டத்தட்ட இந்த 3 பேர் இருந்திருக்கானுங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு இதில் 4 பேரும் ஆக்சுவலாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் இவங்க 2 பேர் நடந்து வராங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரீட்டா என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னா க்ரீன் கலரில் டிஷர்ட்டும் ப்ளூ ஜீன்ஸு ரெண்டும் போட்டு வராங்க. இவங்களை பார்க்கும்போது ஃபுல் போதையில் வந்த இவனுங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்து அழகாக தெரிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த பொண்ணை எப்படியாவது வந்து நம்ம அனுபவிச்சாகணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. முதல்ல வந்து இந்த ரீட்டா வந்துட்டு அஜித் அப்படின்றவன் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறான். 2 பேரும் வந்துட்டு இவங்க ஹஸ்பண்டை வந்துட்டு போட்டு அடிச்சிட்டு இருக்கானுங்க. அஜித் வந்து இழுத்துட்டு போய் ஒரு மறைவான இடத்துல வந்து அந்த பொண்ணை வந்து உட்கார வச்சிருக்கான். இந்த ஹஸ்பண்ட் வந்து அடி வாங்கினதுக்கப்புறம் அவர் வந்து அங்கேருந்து ஓடிடுறாரு. மீதி இந்த 2 பேரும் பசில், ஆசிரி அந்த 2 பேரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா அஜித் இருக்கக்கூடிய இடத்துக்கு அங்கே நேராக வராங்க. வரும்போது இந்த பொண்ணு உட்காந்துருக்காங்க, கெஞ்சுறாங்க, என்னை வந்துட்டு எதுவும் பண்ணிடாதீங்க, மேரேஜ் ஆகி 1 மந்த்து தான் ஆகுது, நான் வந்துட்டு வாழணும்னு நினைக்கிறேன், என்கிட்ட இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் நான் கொடுத்துறேன்னு சொல்லி அந்த பொண்ணு கெஞ்சுறாங்க. ஆனால் இவனுங்க வந்து கடத்தினதே மெயினாக வந்துட்டு அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணணும்னு தான் கடத்தியிருக்கானுங்க. அதனால் அந்த பொண்ணை வந்து விடுறதா அவனுங்க இல்லை. என்ன பண்ணியிருக்கானுங்க, அந்த பொண்ணை வந்து ஃபுல்லாக வந்து ட்ரெஸ் அவுக்க வச்சு நிர்வாணமாக 3 பேருமே என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா சீரழிச்சிட்றானுங்க. சீரழிச்சிட்டு திரும்பவும் என்ன பண்ணுறானுங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கக்கூடிய நகை பணம் எல்லாத்தையும் வந்து வாங்கிறானுங்க ஒன்றோடாமல். வாங்கிட்டும் திரும்ப ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துட்டு மறுபடியும் வந்து சீரழிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. இந்த மாதிரியே சீரழிச்சிட்டு என்ன பண்ணுறானுங்கனாக்கா கிளம்பி போகலான்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து வழியில் வந்து கதறி துடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்தா இவனுங்களுக்கு ஒருவேளை போலீஸுக்கிட்ட நம்ம பண்ணின விஷயம் எல்லாமே சொன்னாக்க கண்டிப்பாக நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு பயந்து அந்த பொண்ணை வந்து அங்கேயே வந்து கழுத்தை நெரிச்சு கொன்னுறானுங்க. ஸோ கொன்னுட்டு என்ன பண்ணுறானுங்கனாக்கா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடை கால்வாய் இருக்குது, அந்த கால்வாயில் வந்து தூக்கி போட்டுறானுங்க. தூக்கி போட்டுட்டு இவனுங்க வந்து 3 பேருமே வந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு கிளம்பிடுறானுங்க. இந்த ரீட்டாவோட பிஎம் ரிப்போர்ட் வருது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு. அதில் வந்துட்டு அந்த பொண்ணோட உடம்புல வந்து பல பக்கம் காயம் இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோட பெண்ணுறுப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே காயத்தில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பெண்ணுறுப்பு வந்து கிட்டத்தட்ட சிதஞ்சு போன நிலையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணை வந்து உயிரோடு இருக்கும்போது கொடுமைப்படுத்தியிருக்காங்க. கொடுமைப்படுத்தினதுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணு வந்து கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. இந்த அஜித், பசில் இந்த 2 பேருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து எடுத்த நகை வந்து இருந்திருக்கு. இந்த நகையை வந்து போலீஸ் வந்து மீட்டுட்டாங்க. 1999 மே மாதம் 13ஆம் தேதி வந்து இலங்கை ஹைகோர்ட் வந்துட்டு இந்த கேஸில் வந்துட்டு ஃபைனல் தீர்ப்பு ஆக்சுவலாக கொடுக்குறாங்க. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட அஜித், பசில் இந்த 2 பேருக்குமே வந்துட்டு 42 வருஷம் வந்து சிறை தண்டனையும் ப்ளஸ் வந்துட்டு மரண தண்டனை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிரி அப்படின்றவனுக்கு பார்த்தீங்கன்னா 32 வருஷம் ஜெயிலும் மரண தண்டனையும் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட லக்ஷ்மணன் அப்படின்ற பையன் பார்த்தீங்கன்னா விடுதலை பண்ணிடுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த சம்பவம் நடக்கும்போதே அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டதுனால அவனுக்கு வந்து இந்த சம்பவத்தில் வந்துட்டு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்ணிடுறாங்க. ஒருவேளை அந்த ஸ்பாட்டில் வந்துட்டு சம்பவம் நடக்கும்போது அவன் இருந்திருந்தா அவனுக்கும் வந்துட்டு தண்டனை கொடுத்துருப்பாங்க. என்னதான் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பலாத்காரம் பண்ணக்கூடிய கேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்தாலும் அவங்க வந்து இந்த குற்றம் பண்ணலை அப்படின்னாலும் குற்றம் பண்ணுனதாக தான் வந்து அவங்களுக்கு வந்துட்டு தண்டனை கொடுப்பாங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி தவறு நடக்கும்போதே அவன் ஸ்பாட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால அவனை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து சேஃப்டிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அது இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ எங்கேயாவது தனியாக போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் கப்புள்ஸாக தனியாக போனாலும் சரி, இல்லை பெண்கள் வந்து தனியாக போனாலும் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நைட் டைமில் தனியாக இருக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் குடிபோதையில் கஞ்சா அடிச்சுட்டு திரியிறவன் இந்த மாதிரி ஆட்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. யார் ஆள் கிடைச்சாலும் அவங்களுக்கு வந்து அதை வந்து போதைப் பொருளாக தான் பார்ப்பாங்களே தவிர பெண்ணாலாம் அவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க. இந்த மாதிரியான கற்பழிப்பு சம்பவம் பார்த்தீங்கன்னா நாட்டில் தினந்தோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட அந்த 3 நாய்களை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.